ஓம் நமச்சிவாய. வணக்கம் அன்பு நேயர்களே, நான் ஜோதிட ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். வக்ர சனி பகவான் simmarasi அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலனை அளிக்க உள்ளார் என்பதை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாங்க. 2024ஆம் ஆண்டு ஜூன் மாதம் இறுதி முதல் நவம்பர் 15 வரை கிட்டத்தட்ட 150 நாட்களுக்கு வக்ர சனி பயிற்சிங்க. பாதகம் இல்லாமல் சாதகமான சூழ்நிலை நிச்சயம் உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பாருங்க. சனி பகவானை சரியாக கணிக்க முடிந்து விட்டால் நிச்சயம் ஜோதிடம் வந்து உங்களுக்கு உகந்ததாகவே இருக்கக்கூடுங்க. அந்த கர்ம ஜோதிடத்தை வந்து நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். வக்ர சனி பகவான் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த 7ல் சனி பகவான் வந்து உங்களுக்கு இருந்தார் இல்லையா, அந்த சனி பகவான் சாதாரணமாக 7ஆம் இடத்திலிருந்து உங்களுடைய ராசியை பார்க்கக்குள்ள simma rasi அன்பர்களுக்கு பொருளாதார தடை, வேலை இழப்பு, கல்வி தடை, காதல் முறிவு, நண்பர்கள் ஏமாற்றம், தொழில் நஷ்டம், கடன் போன்ற பல பிரச்சனைகளை அளித்து வந்தார். ஏன்னா சனி பகவானுடைய பார்வை அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஸ்வரூபமாகவே இருக்குங்க. நேர் வலு பெற்று சுபத்துவமின்றி அடிமேல் அடியை வந்து கொடுத்தார் சனி பகவான். தற்போது வக்ரமாக இருக்கக்கூடிய சனி பகவான் இயல்புக்கு மாறாக, அதாவது முற்றிலும் நேர் வலுவிழந்து உங்களை நல்வழிப்படுத்துவார். வக்ரம் என்பது என்னங்க? வேகமாக உங்களை செயல்படுத்துவது. அப்போ பாவ கிரகங்கள் வந்து வக்ரம் பெறும்போது சுபத்துவம் என்ற சொல்லை வந்து நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நன்மையை தாங்க அளிக்கக்கூடும். மேலும் திக்பலம் அடைந்த சனி பகவான், அதாவது வக்ரம் பெறக்குள்ள யோகத்தை மட்டுமே செய்வார். இதனால் simma rasi அன்பர்களுக்கு வெளி வட்டாரத்தில் மதிப்பு கூடுதலாகவே இருக்கக்கூடும். பொதுவாக 7ஆம் இடம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஜனவசியம், நட்பு, கணவன் மனைவி, பார்ட்னர்ஷிப், சமூகம், மக்களுக்கு உதவி செய்வது, சுக பரிமாற்றங்கள், பரிசு, பட்டம் எல்லாமே இந்த 7ஆம் இடம் தாங்க. இதன் வழியே தான் சனி பகவான் வந்து உங்களுக்கு நன்மையை செய்ய உள்ளார். உங்கள் பிறந்த தசை புத்தி கொடுப்பனையாக இருந்தால் மிக சிறந்த ராஜயோகத்தை இந்த வக்ரசனி காலகட்டத்தில் நிச்சயமாக நீங்கள் அனுபவிக்கலாம். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு ஏற்கனவே பட்ட கஷ்டங்கள், பண நஷ்டங்கள் இதனை சரி செய்வீங்க. வக்ரசனியின் பார்வை வாழ்க்கை சூழ்நிலையை வந்து அப்படியே மாற்றி காட்டுங்க. தொழிலில் வந்து நீங்கள் மீண்டும் முன்னேற்றம் அடைவீங்க. வியாபாரம் சூடுபிடிக்கும். நல்லோர் நட்பால் அடுத்த கட்டத்திற்கு தொழிலை வந்து கொண்டு போவீங்க. வருமானம் நிச்சயமாக உங்களுக்கு உயர்வை தரக்கூடுங்க. வேலைவாய்ப்பு விஷயங்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் வக்ரம் பெற்று உங்களுடைய ராசிக்கு 7ஆம் மனையில் இருப்பதால் புதிய சமூக நண்பர்கள் மூலமாக நல்ல நிறுவனத்தில், அதாவது நீங்கள் எதிர்பார்த்த வேலை வந்து நிச்சயம் கிடைக்கக்கூடுங்க. வெளிநாடு வேலை தொடர்பாக ஒரு சில பேருக்கு இருந்து வந்த அந்த காரிய தடை தற்போது முழுமை பெறுங்க. நிரந்தரமான வேலையும் நல்ல வருமானமும் வெளிநாட்டில் வந்து உறுதியாக கிடைக்கப்பெறுவீங்க. வக்ர சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டி எடுக்காமல் நல்லதொரு வாழ்க்கை மட்டுமே உங்களுக்கு கொடுக்கக்கூடிய காலகட்டம். நீங்கள் யாருக்கு முன்பெல்லாம் அவமானப்பட்டீர்களோ அவர்களுக்கு முன்னால் இந்த simma rasi அன்பர்கள் சவால் விட்டு வாழ்ந்து காட்டுவீங்க அனைத்து விஷயங்களிலுமேங்க. மேலும் குடும்பத்தில் கணவன் மனைவி சண்டை, அதிரடியான அந்த அக்கா தம்பி சண்டை, அண்ணன் தம்பி சண்டை, உறவுகளுக்குள்ள கருத்து மோதல், இது அத்தனையுமே வந்து சரி செய்வதற்கு வக்ரசனி வந்து வம்புகள் இல்லாமல் வாழ்க்கையை சிறப்பிப்பார். மேலும் திக்பலம் பெற்ற வக்ரசனி காதலில் வெற்றியை தருவாங்க. முன்பு இருந்த அந்த காதல் விஷயங்களில் கபடமற்ற காதல் நெஞ்சங்கள் சந்தித்து வந்த பிரச்சனைகள் கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. தற்போது சம்பவங்கள் புரட்டி போட வைக்கும். காதல் நிச்சயம் வெற்றி பெற்று கல்யாணத்தில் சென்று முடிய காலகட்டங்க. திருமணம் ஆகாத simma rasi அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரன்கள் வாசல் தேடி வரக்கூடுங்க. நல்ல பார்ட்னர், அதாவது உங்களுடைய வாழ்க்கை துணை மனதிற்கு பிடித்த வகையில் நிச்சயம் அமையக்கூடிய காலகட்டமாகவே இந்த காலகட்டம் இருக்குங்க. மேலும் நிலப்பிரச்சனை, சொத்து, பூர்வீக இடம் சரியாக கூடும். வக்ரசனியின் பார்வை உங்கள் ராசிக்கு மட்டுமல்லங்க, நாலாம் இடமான சுகஸ்தானத்தையும் பார்ப்பதால் மண்மனை, புதிதாக வீடு கட்டுதல், வாங்குதல், வாகன மாற்றம், நிச்சயம் பொன்பொருள் சேர்க்கை எல்லாமே வந்து உங்களுக்கு சுமூகமாகவே நடந்திடக்கூடுங்க. மேலும் குழந்தை பாக்கியம் தடையான தம்பதியர்களுக்கு மருத்துவ செலவு இயற்கை முறையில் நடந்த பின்பு நிச்சயம் குழந்தை பேரை வந்து சனி பகவான் கொடுப்பாருங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் பல மாற்றங்கள், நல்ல மதிப்பெண் வழியே மாற்றி காட்டுவீங்க. வக்ரசனி ஏழாம் இடத்தில் இருப்பதால் நண்பர்கள் வந்து உங்களுக்கு உதவிகரம் செய்வாங்க. மேற்படிப்பு, பட்டம், விருதுகள் வாங்குவது, விளையாட்டில் வந்து பார்த்திங்கன்னா முதல்நிலை பரிசு வந்து வாங்குவது, ஏழாம் இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே இருக்குங்க. நிச்சயம் வந்து நன்மையை வந்து தரக்கூடிய காலகட்டங்க. உடல்நிலை ஆரோக்கியம் பொறுத்தவரையில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருப்பதால் மந்தநிலை, உடல் அசதி, அஜீரண கோளாறு, கால் நரம்பு தொந்தரவு போன்றவை முற்றிலுமே வந்து சரியாகக்கூடிய காலகட்டங்க. மேலும் கலைத்துறையில் உள்ளவர்கள், அரசியலில் உள்ளவர்கள், உணவு, விவசாயம், மீடியா, கட்டிடம், வாகனத்துறை மற்றும் பல்வேறு துறைகளில் இருப்பவர்களுக்கு கடமையை சரியாக செய்து வெற்றியை உறுதியாகவே பெறக்கூடிய காலகட்டம். வக்ரசனி உங்களை வாழ்த்துங்க. பொது வழிபாடு வந்து பார்த்தீங்கன்னா காலபைரவருக்கும் மற்றும் நவகிரகத்தில் இருக்கிற சனி பகவானுக்கும் நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்து எள் சாதத்தை வந்து நேவேத்தியம், அதாவது பார்த்தீங்கன்னா படையல் செய்வது ரொம்பவே சிறப்பு. மற்றும் ஏழை மக்களுக்கு அன்னதானம் செய்யுங்கள். முடிந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆடு மாடுகளை வந்து தானம் செய்து உங்களுடைய வசதிக்கேற்ப ஆடு மாடுகளை தானம் செய்து வந்தால் நலம் உண்டாகக்கூடும். சுபமஸ்து. நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.